அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன். அனைவரும் என்னை மன்னிக்க வேண்டும். என்னுடைய குரல் சரி கிடையாது. ஏன்னா எனக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்குது. பட் இருந்தாலும் இன்றைக்கி ஒரு முக்கியமான வழிபாடு நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தபடியே இன்று இரவு செய்யணும். அதை பகிர்வதற்காக தான் இந்த பதிவை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நாளைய தினம் மாசி மாதத்தோட பௌர்ணமி ப்ளஸ் மகம் நட்சத்திரமும் சேர்ந்து வருது. எல்லாருக்குமே தெரியும், நாளைய தினம் நம்ம எல்லாருமே புனித நதிகளில் நீராடணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் இந்த காலகட்டத்தில் எத்தனை பேரால் தங்களுடைய அலுவல்களை எல்லாம் விட்டுட்டு அதை மாதிரி புனித நதிகளில் போய், நதிகளோ இல்லை குளமோ ஆறோ அந்த இடத்துல போய் நீராட முடியும் அப்படிங்கிறது கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. ஸோ அதன் பொருட்டு நம்ம நம்ம வீட்டிலேயே எப்படி நம்ம புண்ணிய நதிகளை எழுந்துருளச் செய்து அதை வைத்து நம்ம நாளை காலை எப்படி நம்ம நீராடணும் அப்படிங்கிற ஒரு பதிவை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம அனைவருமே வருஷத்தில் ஒரு நாளாவது புனித நதிகளில் நீராடி, அதாவது கடலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில் இருக்கும் இல்லையா, அதை மாதிரி புனித நதிகளில் நீராடிட்டு அங்கே எழுந்தருளியில் இருக்கக்கூடிய இறைவனை வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பாவங்கள் நாம் செய்த பாவங்கள் தெரிந்து செஞ்சிருக்கலாம், தெரியாமல் செஞ்சிருக்கலாம், நம்மளுடைய சொல்லால் சில பாவங்கள் செஞ்சிருக்கலாம், நம்முடைய செயலால் மற்றவர்களுக்கு சில பாவங்களை செஞ்சிருக்கலாம். அந்த பாவங்கள் எல்லாம் நம்மளை விட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த புனித நதிகளில் நீராடுவாங்க. எல்லாரும் வயசான காலத்தில் புண்ணியம் சேர்ப்பதற்காக காசி யாத்திரை போவாங்க. அங்கே போயிட்டு கங்கையில் நீராடி அவங்கள தாங்களே சுத்தப்படுத்திப்பாங்க. ஏன்னா கங்கையில் போயிட்டு ஒரு இடம் நம்ம குளிச்சோன்னா நம்ம செய்த பாவங்கள்லாம் போயிடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கிறதால அதை மாதிரி செய்கிறாங்க. இப்போது மனுஷங்க செய்கிற பாவத்தை போக்குறதுக்கு ரொம்ப பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாகம் பண்ணுவாங்க. அந்த காலத்திலலாம் நிறைய பொருள்களை போட்டு நிறைய வேத விற்பனர்களை வைத்து யாகம் செஞ்சு புண்ணியங்களை தேடிப்பாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் ஒரு சாமானிய மனிதரால் அந்த யாகம் அவ்வளோ பொருட்செலவு செய்து யாகம்லாம் செய்ய முடியாது. அதனால தான் வருஷத்துக்கு ஒரு முறை இந்த மாசி பௌர்ணமியில் நம்ம போயிட்டு நம்ம அருகில் இருக்கக்கூடிய புனித நதிகளில் நீராடணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஐம்பெரும் பூதங்களில், பஞ்சபூதங்களில் தண்ணீர் ரொம்ப மகத்துவமானது, அனைத்தையும் சுத்தப்படுத்தக்கூடியது. நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த நீரின் மூலமாக நம்மிடம் இருக்கக்கூடிய தரித்திரத்தை நம்மளால் நீக்க முடியும். நிறைய பேருக்கு தேக தரித்திரம்னு ஒன்று இருக்குங்க. அதாவது உடம்புல ஒன்று மாற்றி ஒன்று, ஒன்று மாற்றி ஒன்று ஏதாவது வந்துக்கிட்டே இருக்கும். அவங்கெல்லாம் ஒன்று மாற்றி ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். அவங்கெல்லாம் அவசியம் இந்த வழிபாடை உங்கள் வீட்டில் இருந்தபடியே செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் அனைத்து வகையிலும் ஏற்படுவதை உங்களால் பார்க்க முடியும். இப்போ வாங்க அந்த எளிய வழிபாட்டை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்று இரவு நீங்கள் உங்கள் பூஜை அறையில் செய்ய வேண்டிய ஒரு எளிய வழிபாடு தாங்க இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இதற்கு குறிப்பிட்ட நேரம் காலம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு இதை செஞ்சிங்கனாலே போதும். அது 10 மணியாக இருக்கலாம், 10:30 மணியாக இருக்கலாம், இல்லை 11 மணியாக கூட இருக்கலாம். நீங்கள் நேரத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். நீங்கள் இதை மாதிரி ஒரு கலச சொம்பு மட்டும் எடுத்துக்கோங்க. நான் வந்து வெள்ளியில் எடுத்துருக்கிறேன். உங்கள் வீட்டில் என்ன இருக்குதோ, வெள்ளியோ பித்தளையோ செம்போ அல்லது மண்ணோ எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதற்கு வந்து மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சிடுங்க. அதில் சுத்தமான நீரை ஃபில் பண்ணிவிட்டு அதில் ஒரே ஒரு துளி மஞ்சள் பொடி மட்டும் போடுங்க. இதுதான் வந்து அடிப்படையான ஒரே ஒரு பொருள் நீங்கள் சேர்க்க வேண்டியது. அதுக்கப்புறம் நீங்கள் என்னென்ன பொருள் சேர்க்குறீங்களோ அது அவரவரோட விருப்பம். ஏலக்காயோ அல்லது பச்சை கற்பூரமோ அல்லது ஜவ்வாதோ அல்லது வேப்பிலை இலைகளோ அதெல்லாம் வந்து உங்ககிட்ட என்ன இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்ப்பது அப்படிங்கிறது நல்லது. இப்போ நம்ம இதை சேர்த்துட்டு இதுக்கு மேலே வந்து பூக்கள் கொஞ்சம் வந்து தூவிடலாம். தூவிட்டு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நீங்கள் செய்யும்போது மற்ற தீபம் ஏற்றணுமா தூபம் ஏற்றணுமான்லாம் எதுவுமே தேவையில்லை. இதை மட்டும் செய்யுங்க. இப்போது நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் தீர்வதற்கு 9 நதிகளையும் நம்ம இந்த கலச சொம்பில் ஆவாகனம் செய்ய போகிறோம். 9 தெய்வீக நதிகள் இருக்குது. அதனால் அந்த 9 நதிகளையும் குறிக்கின்ற மாதிரி நம்ம ஒவ்வொரு புஷ்பத்தை எடுத்து இந்த கலசத்தை சுற்றி நம்ம வைக்க போகிறோம். புஷ்பம் என்ன வேணாலும் இருக்கலாங்க. உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் என்ன புஷ்பம் கிடைக்குதோ, அதாவது தெய்வீக வழிபாட்டிற்கு என்ன புஷ்பம் உங்களுக்கு கிடைக்குதோ நீங்கள் அந்த புஷ்பத்தை வைத்து ஒவ்வொரு நதியின் பெயராக சொல்லி வைக்கலாம். இல்லை எனக்கு அந்த நதியோட பேர்லாம் தெரியாதுங்க, என்னால் அதெல்லாம் சொல்ல முடியாது அப்படிங்கிறவங்க நீங்கள் அனைத்து புண்ணிய நதிகளும் இந்த தண்ணீரில் வந்து ஆவாகனம் ஆவுங்க அப்படிங்கிறத நீங்கள் மனப்பூர்வமாக வேண்டிக்கோங்க. இப்போது ஒவ்வொரு பூவிற்கும் ஒவ்வொரு நதியின் பெயரை வந்து நம்ம சொல்ல போகிறோம். இது வந்து ஃபஸ்ட்டு கங்கை. ஓம் கங்கையே போற்றி. யமுனை, சரிங்களா, காவேரி, கோதாவரி, கிருஷ்ணா, நர்மதா, துங்கபத்ரா, சரயு நதி, அதுக்கப்புறம் சரஸ்வதி.
இதுதாங்க நம்ம இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய 9 புண்ணிய நதிகள். அந்த 9 புண்ணிய நதிகளையும் நம்ம இந்த கலசத்தை சுற்றி நம்ம இதில் எழுந்தருளை செய்ய சொல்லி நம்ம வேண்டிக்கிறோம். இதுலேயும் கொஞ்சம் புஷ்பங்களை நம்ம போட்டுடலாம். ஸோ ஆக மொத்தம் 3 பொருட்கள் இதில் ஆகுது. நீங்கள் எப்போ கலசத்தை எடுத்தாலும் அதில் நம்ம ஃபில் பண்ணுற பொருள் வந்து ஒற்றைப்படையில் இருக்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணீர், மஞ்சள் தூள், அதோட கொஞ்சம் புஷ்பத்தையும் நம்ம போட்டுடுறோம். இவ்வளோதான் நீங்கள் செய்ய வேண்டியது. மறுநாள் காலையில், அதாவது நாளைக்கு வந்து சனிக்கிழமை காலையில் நீங்கள் தூங்கி எழுந்திரிச்சதும் இந்த தண்ணீரில் ஒரு வெற்றிலையோ அல்லது மாவிலையோ வைங்க. அது ரெண்டுமே கிடைக்கலன்னா ஜஸ்ட்டு எல்லாரும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வர குளிக்கும்போது இந்த தீர்த்தத்திலிருந்து, இது வந்து புனித தீர்த்தமாகி விடுகிறது. இதிலிருந்து ஆளாளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அவங்க பக்கெட்டில் குளிக்கக்கூடிய நீரில் நீங்கள் இதை விடுங்க. எல்லாருமே ஞாபகார்த்தமாக இதை நீங்கள் நாளைக்கு காலைல செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீடை சுற்றியும் நீங்கள் தெளிக்கலாம். ஏன்னா இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, நேற்றே நீங்கள் வீடெல்லாம் சுத்தம் பண்ணியிருப்பீங்க. உங்கள் வீடை சுற்றி இதெல்லாம் தெளிங்க. செடி கொடிகளுக்கு தெளிக்கலாம். அல்லது உங்கள் வீட்டில் செல்ல பிராண ஆடு மாடுகள்லாம் வளர்த்தாங்கன்னா நீங்கள் அதுக்கு மேலேயும் இதை நீங்கள் தெளிக்கலாம். ஸோ இதை மாதிரி செஞ்சு நீங்கள் நாளைக்கு இந்த தண்ணீரில் குளிக்கும் பொழுது நம்ம வந்து அனைத்து புண்ணிய நதிகளிலும் வீட்டில் இருந்தபடியே எங்கேயும் வெளியில் போகாமல் அனைத்து புண்ணிய நதிகளிலும் நீராடின ஒரு உத்தமமான பலனை நம்ம பெறலாம். ஸோ நம்ம 9 எண்ணிக்கை அப்படின்னு சொன்னது இந்த 9 புஷ்பங்களை தாங்க. நீங்கள் இந்த 9 புஷ்பங்களை இந்த கலசத்தை சுற்றி அப்படியே வச்சிடுங்க. மறுநாள் காலையில் இந்த நீர் வந்து காலியாயிடும். இந்த பூக்களை வந்து நீங்கள் உங்கள் பூஜை அறையில் வந்து வச்சிடலாம். சுவாமிகளுக்கோ இல்லை வெறுமனையோ நீங்கள் வச்சிடலாம். இல்லை பூ உருளிலையும் நீங்கள் போடலாங்க. இவ்வளோதான் நாளைக்கு நீங்கள் செய்ய வேண்டியது. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது வருஷத்தில் ஒரே ஒரு நாள் தான் இந்த மாசி பௌர்ணமியில் நம்ம புண்ணிய நதிகளில் நீராடுவது. அது நீராடுவதன் மூலம் நாம் செய்த பாவங்கள் எல்லாம் நம்மளை விட்டு போயிட்டு நம்ம எல்லாருமே ஒரு புண்ணிய மனிதர்களாக மாறிவிடுவோம். மற்ற பௌர்ணமியை விட இந்த மாசி பௌர்ணமிக்கு அவ்வளவு மகத்துவம் இருக்குது. இதை செய்யுங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.